வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து, சார் இது வந்து கோடை காலத்தில் வந்து நம்ம மாடு வந்து சரியாக பால் கறக்க மாட்டுது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. அவங்களுக்கு உண்டானது தான் இதில் வந்து நம்ம இயற்கையான வழியில் வந்து நம்ம சொல்கிறோம். இது எந்த வித செயற்கையும் கிடையாது. இப்போ கேரளா ஆந்திராலாம் பார்த்திங்கன்னா இந்த முறையை தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் அதிகப்படியான இந்த கோடை காலத்தில் பால் கறக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போட்டோம். சரி, இப்போ நம்ம வீட்டில் நாட்டு மாடாக இருந்தாலும் சரி, பசு மாடாக இருந்தாலும் சரி, எருமை மாடாக இருந்தாலும் சரி, எந்த மாடாக இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த நாளில் வந்து மேய்ச்சல் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா வெப்பம் அது உடம்புல அதிகமாக இருக்கிறதுனால அந்த உஷ்ணத்தால் பால் உற்பத்தின்றது குறையும். இப்போ இந்த பால் உற்பத்தியை வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னும் போது அந்த மாட்டுக்கு தேவையான சத்துகள் அதுக்கு கிடைக்கணும், உடம்பும் அதுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் பால் வந்து அதிகமாக கறக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு முன்னாடிலாம் மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் குளிப்பாட்டுவீங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு 2 நாள் அந்த மாட்டை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் அதை உடம்பை கொஞ்சம் குளிர்ச்சி பண்ணுங்கள். அதை போல் டெய்லி முருங்காய் இருக்கு இல்லையா, முருங்காய், அந்த முருங்காயில் ஏகப்பட்ட எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அந்த முருங்காயை வந்து டெய்லி ஒரு 3லேருந்து 4 முருங்காய் வந்து நம்ம மாட்டுக்கு கொடுங்க. மாடு வந்து நல்லா பால் கறக்கும். இதை நீங்கள் கொடுத்து ஒரு 3-4 நாள்லேயே நல்ல வித்தியாசம் தெரியும். அதனால் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான் இது வந்து ஒரு இயற்கையான ஒரு வழி. கேரளா ஆந்திராலாம் இதை தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த டெப்போ வச்சுருக்காங்க இல்லையா, பால் டெப்போ, அவங்களே வீட்டுக்கு வீடு முருங்கைக்காய் மாதம் இவ்வளோன்னு கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த முருங்கைக்காயில் எண்ணற்ற சத்து இருக்கிறதுனால பால் வந்து அதனால் அதிகப்படியாக பால்கள் கறக்கும். சரி நண்பர்களே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சார்.